Welcome to my channel. இன்றைக்கி டே காலையில் ஃபைவ் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சமையலும் ஸ்டிச்சிங்கும் தான் பார்க்க போகிறோம். ஸ்டிச்சிங்கில் எப்படி கஸ்டமர் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி வர வச்சேன், எப்படி எனக்கு கஸ்டமர் வந்தாங்கன்றது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் ஸ்டார்ட் ஆகிடவே தூக்கமே வர மாட்டேங்குது. நைட்லேயும் தூக்கம் வர மாட்டேங்குது, காலையிலையும் தூக்கம் வர மாட்டேங்குது. ஸ்டிச்சிங் டைமில் நல்லா தூக்கம் வருது. என்ன பண்ணுறது, ம நம்ம வந்து எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்களாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா? அதனால் டிஸ்டர்பே இல்லாத ஒர்க் எதுனா உக்காஞ்சி பொறுமையாக காய் கட் பண்ணால் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதை தான் காலையிலே காய்ங்கெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். காலையிலே டீ போட்டு ஃப்ளாஸ்கில் வச்சுட்டு அவங்கவுங்க எழுந்துக்கிறப்ப குடிச்சிக்குவாங்க. சம்பா கோதுமை ரவை போட்டு கிச்சடி மாதிரி பண்ணி வச்சுட்டா காலையில் எல்லாேருக்கும் டிஃபன் மட்டும் கொடுத்துட்டு ஸ்டிச்சிங்க்கு வந்துட்டேன். எல்லாம் பசங்க லீவுனால நல்லா தூங்கிட்டுருக்காங்க. பசங்க மட்டும் அப்புறமா பொறுமையாக எழுந்து சாப்பிடுவாங்க ஒரு நைன் ஓ கிளாக் மேலே. நான் வந்து இப்போ எயிட் ஓ கிளாக்லாம் மிஷினில் வந்து உக்காஞ்சிட்டேன். இப்போ வந்து ஒரு மாடல் ப்ளவுஸ் தான் கொடுக்கணும். கஸ்டமர் எப்படி வர வைக்கணுங்கிறது தான் நான் வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வர வைக்கணுன்றதெல்லாம் நம்மளால் முடியாது. நம்ம வந்து எஃபோர்ட் போடணும், சொல்லணும் எல்லாருக்கும். வந்து அதை வந்து சொல்கிறது ரொம்ப பெரிய வந்து கஷ்டமாக நினைக்காம எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ யாராவது ரோட்டில் பார்க்குறீங்கன்னா என்ன பண்ணுற, நான் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேன், ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குறியான்னு கேட்பாங்க. கொடுக்குறேன்னு தைரியமாக சொல்லுங்கள். ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நீங்கள் இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க ஸ்டிச்சிங்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது ரொம்பவே நல்லது. எனக்கு முதல்ல வந்து ஸ்டிச்சிங் ஸ்டார்டிங் வந்து என் ஃப்ரெண்டு தான் என்னை நம்பி அவங்க டேடி எடுத்து கொடுத்த சாரீ வந்து ரெண்டு சாரீ கொடுத்தாங்க. நான் வந்து ரொம்ப ஒரு எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு பிரச்சனை எல்லாமே ஒரு இது வரும். அந்த டைமில் எனக்கு வந்து கை கொடுத்தது என் ஃப்ரெண்ட்ஸ் தான். அதனால் வந்து எப்போவுமே சொல்லுவேன், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நல்ல ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்கோங்க, பொறாமப்படுற ஃப்ரெண்ட்ஸுன்னு இல்லை. அது மாதிரி கொடுத்துட்டு நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. எப்படி இருக்குது, என்ன ஃபால்ட்டுன்றது சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பண்ணு, இது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத வந்து வெளிப்படையாக சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனே யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். அது வந்து எல்லாருக்கும் அமையுமான்னு தெரியல. எனக்கு ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸ் தான். எனக்கு ஃப்ரெண்ட்ஸு சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்து தான் கரெக்டாக இருக்குதுன்னு சொன்ன பிறகு நீ தைரியமாக செய், தைரியமாக பண்ணுன்னு எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் ஆரம்பத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருந்தாங்க. அது எப்போவுமே சொல்லுவேன். அப்படியே அவங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி பழகிட்ட பிறகு அப்படியே அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய சிஸ்டரு, அவங்களுக்கு நாத்தனாருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருப்பாங்க நம்மளுக்கு கஸ்டமரு. அதுவும் இல்லாமல் வந்து அப்புறம் அப்படியே கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ வா நீங்கள் முதல்ல வந்து அன்னன்னைக்கு தைக்கிற ப்ளவுஸ் வந்து சும்மா நார்மல் ப்ளவுஸ் தேவையில்லை, கொஞ்சம் மாடல் ப்ளவுஸோ இல்லை என்ன பண்ணுறீங்க அந்த ப்ளவுஸில் வந்து சின்ன ஒர்க் பண்ணால் கூட போதும். அதை வந்து ஸ்டேட்டஸில் போடுங்க. நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் சேல்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், சாரீ சேல்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து ஸ்டேட்டஸில் போடுறது ரொம்பவே பெஸ்ட்டு. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்புறம் வந்து கஸ்டமர் வராங்கன்னா எனக்கு வந்து ஸ்டேட்டஸ் தான். நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது எல்லாமே ஸ்டேட்டஸில் போட்டிருக்கேன். ஸ்டேட்டஸில் போடுறப்போ கஸ்டமர் கொஞ்சம் வர ஆரம்பித்தாங்க. எப்படின்னா நிறைய பேருக்கு எல்லாருக்கும் வந்து நிறைய பேருக்கு நம்பர் கொடுத்துருப்போம். ஸ்டேட்டஸ்லாம் சொல்லவே வேணாம். நம்ம வந்து சுக துக்கங்கள்லாம் ரொம்ப ஷேர் பண்ணிக்கிறது ஸ்டேட்டஸ் தான். அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதை போட்டு பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணாததுனால டைலரிங் இல்லாமல் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. அப்போது வந்து நம்ம போடுறப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்களான்னு டக்குன்னு அன்றைக்கே உங்களுக்கு கால் வரும் பாருங்கள். அந்த மாதிரி ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருப்பாங்க. இப்போ நம்ம பசங்க படிக்கிறாங்கன்னா அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து நம்பர் வாங்கி வச்சுப்பாங்க, டீச்சர்ஸுங்கெல்லாம் நம்பர் வாங்கி வச்சுப்பாங்க. அந்த மாதிரி டீச்சர்ஸுங்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் வந்து டீச்சர்ஸுங்க இருக்கிறப்போ நம்மளாக போய் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து ஸ்கூலுக்கு தினமும் போகிற வேலை வர வேலை இருக்கும். இல்லைன்னா எப்படியாவது ஸ்கூலுக்கு போவோம் இல்லையா, ஸ்டிச்சிங் பண்ணி ஒரு நாள் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதுல அது ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு ஒர்க்கே இது தானே. அதனால அது ஒரு பெரிய விஷயமா நினைக்காதீங்க. ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு அவங்களுக்காக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு கொடுக்கலாம். டீச்சர்ஸுங்களும் எனக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய பையனுடைய ஃப்ரெண்ட்ஸோடைய அம்மாங்கெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு வந்து கஸ்டமருங்க அதிகமானாங்க. அப்புறம் வந்து ஸ்ட்ரீட்டில் நம்ம ஸ்ட்ரீட்லேயே வந்து எல்லாம் கேட்பாங்க இல்லையா, என்ன பண்ணுறேன்னா கேட்குறாங்களோ கேட்கலையோ நான் ஸ்டிச்சிங் பண்ணுறேன் கொடுங்க, ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன்னு கேளுங்க. தப்பு இல்லை, நம்ம ஒர்க் தானே பண்ணுறோம். அது கேட்கறதுனால ஒரு பெரிய தப்பெல்லாம் கிடையாது, கேளுங்க. அப்புறம் வந்து ஸ்ட்ரீட்டில் வந்து ஒருத்தர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா போதும். அவங்க நல்லவங்களாக இருந்தாங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், அவங்க நல்லா தைச்சி தராங்க, நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இன்னொருத்தருக்கு சொல்லுவாங்க. அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி சொல்ல சொல்ல நம்மளுக்கு வந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரீட்டில் வந்து நம்மள்கிட்டயே எல்லாருமே கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எனக்கு அப்படி தான் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்லேயும் அப்படி தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். கஸ்டமரும் வந்தாங்க, அங்கேயும் ஃப்ரெண்டுனாலே தான் கிடச்சாங்க. இங்கே வந்த பிறகு என்னுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போவும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ புதுசாக இங்கே இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு நான் வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும் போதே இன்விடேஷன் கொடுக்கும் போதே சொல்லிட்டேன், இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறப்போ நான் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, அப்போ நீங்கள் வந்த பிறகு நாங்கள் உங்கள்கிட்ட தான் கொடுப்போம் உங்கள்கிட்ட தான் கொடுப்போம்னு ஒரு நாலு பேர் சொல்லிட்டாங்க. அப்போவே நான் வரும்போது நினச்சிட்டே வந்தேன், பயந்துகிட்டே, அங்கே நமக்கெல்லாம் இருக்காங்க, இங்கே வந்த பிறகு யார் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். உண்மையாகவே சொல்கிறேன், என்னால் தைக்க முடியல அந்த அளவுக்கு இப்போது கஸ்டமர் வந்து நிறைய பேரே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கஸ்டமருன்றதை விட ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி கஸ்டமருங்கிட்ட வந்து கொஞ்சம் நல்லாவே பேசுங்க. வராங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுங்க, ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசி அவங்கக்கிட்ட பொறுமையாக உக்காஞ்சி பேசி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன என்ன அவங்களுக்கு அதில் வேணும் அப்படிங்கிறதையும், அதில் என்ன இதை பண்ணால் நல்லா இருக்காது, இதை பண்ணால் நல்லா இருக்குன்ற சஜஷனையும் நம்ம வந்து கொடுக்கணும்.
அதே மாதிரி அவங்கள வந்து நம்ம ஒரு இதுவாக நினைக்கக்கூடாது. ஆ கொடுங்க, ஆ வாங்கி வச்சுட்டு சரிங்க அப்படின்னு சொன்னோன்னா வந்து முகம் கொடுத்தே பேச மாட்றாங்க அப்படின்ற மாதிரி. கடைக்கு போனால் அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக வீட்டில் ஸ்டிச் பண்ணுறப்போ போய் கொடுத்தா பேசக்கூட மாட்டேங்கிறா அப்படின்னு தான் நம்மளை சொல்லுவாங்க. அதனால் எல்லார்கிட்டையுமே வர கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் டைம் ஆகும் தான் பரவாயில்ல, அவங்கக்கிட்ட வாங்கிட்டு கொஞ்சம் பேசிட்டு அனுப்புங்க. பரவாயில்ல நல்லா தைச்சி கொடுக்குது அப்படின்ற பேர் கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கும் அப்படி தான் இருக்குது, நம்புகிறேன், அப்படி தான் நினைக்கிறேன் நானும். கொஞ்சம் ஸ்டிச்சிங் ஒர்க் முடிச்சுட்டு சமையலுக்கு வந்துட்டேன். பதினோரு மணிக்கு வந்தேன். பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சுட்டு போயிடலாம். ஏன்னா எல்லாம் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம் இல்லையா, ஈஸியாக இருக்கும். சமையலுக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு பாத்திரம் இருக்கிறதெல்லாம் கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சதுனால நேராக வந்ததும் சமையல் பண்ணிவிட்டு அப்போ அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் சாமான் இருக்கோ அது வரைக்கும் கழுவிட்டு திரும்ப ஸ்டிச்சிங் ஒர்க்குக்கு போயிடுவேன். சில சமயம் இப்படி தான் பண்ணுவேன். சமையல் செஞ்ச டயர்டே தெரியாது. செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப நம்ம ஒர்க்கு பண்ணலாம். இல்லை ஃப்ரீயாக இருக்கிறோன்னா அது ஒரு வேலையாக இருக்காது. மதியம் மேலே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கூட ஸ்டிச்சிங் பண்ணுவேன். ஸ்கூல் டைமில் சொல்லவே வேணாம், காலையில் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிடும் கடகடன்னு. ஸ்கூல் எப்படா ஓப்பன் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு எந்த வேலை ஆகுதோ இல்லையோ சமையல் வேலை ஆகிடும். வீட்டில் இருக்கிறதுனால பசங்க ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்கன்றத விட பண்ணுவாங்க லைட்டாக. எல்லாம் எந்த பசங்க தான் அமைதியாக இருக்காங்க, எல்லா பசங்களும் அமக்கலம் பண்ணுறது தான். அவங்க என்ன ட்ராயிங் பண்ணுறது இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் கொடுத்துட்டா அவங்க நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. எப்போயாச்சும் ப்ராப்ளம் சண்டை போடுவாங்க. அந்த பஞ்சாயத்தெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிட்டே கொஞ்சம் நம்ம வேலையும் செஞ்ச மாதிரி ஆகிடும். அவ்வளோதான், சமையல் முடிச்சுட்டு இன்றைக்கி முள்ளங்கி முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு அவரைக்காய் பொரியல் தான். முள்ளங்கி வெறும் முள்ளங்கி போட்டு வச்சா சாப்பிட மாட்டாங்க, முள்ளங்கி ஸ்மெல் வருதுன்னுட்டு. அது கூட மாங்காவும் முருங்கைக்காவும் போட்டால் அந்த முள்ளங்கி ஸ்மெல்லே கொஞ்சம் கூட இருக்காது, நல்லாயிருக்கும். எந்த சாம்பார் வச்சாலும் கொஞ்சம் மாங்காய் போட்டால் தான் சாம்பாரே இறங்குது, அந்த வாசனை நல்லாயிருக்கு. வீட்டில் டைலரிங் ஒர்க் பண்ணவே இந்த மாதிரிலாம் பண்ண முடியுது. இதே நம்ம ஒரு ஷாப் வச்சுருந்தா காலையிலே செஞ்சுட்டு குடுகுடுன்னு ஓட வேண்டியது தான். இதே லேடிஸுங்க வந்து டைலரிங் கற்றுக்கிறது எவ்வளோ ஒரு பெஸ்ட்டாக இருக்குன்றது இப்போ உணர்றேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும் ஸ்டிச்சிங் பண்ணும்போது. அப்புறம் அப்புறம் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு லைஃப்பில் வந்து எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது இப்போ தான் நமக்கு வந்து புரியும். ஒரு சில வீட்டில் வந்து பசங்க இருக்கிறாங்க, வெளியில் வந்து வேலைக்கும் போக முடியாது. ஆனால் வேலைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷனும் இருக்கும். அப்படின்னு பார்க்குறப்போ டைலரிங் ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு தொழில் தான். என்னென்னா வெளியே வந்து வேலைக்கும் அனுப்ப மாட்டாங்க, போகக்கூடாது, பர்மிஷன் இருக்காது. ஆனால் வீட்டில் வந்து ஒர்க் பண்ணுறதா இருந்தால் எதனா பண்ணிக்கோ அப்படின்னு விடுறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரின்னு பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான தொழில் வந்து லேடிஸ்க்கு வந்து தையல் தொழில். நீங்கள் இதை வந்து கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கை கொடுக்குற தொழில் வந்து இந்த டைலரிங் தொழில் தான் சொல்லுவேன்.
இப்போ ஸ்கூல் லீவ்லேயும் சரி, காலேஜ் லீவ்லேயும் சரி, பசங்க இருந்திங்கன்னா லேடிஸ் கண்டிப்பாக வந்து கேர்ள்ஸ் வந்து டைலரிங் கற்றுக்கோங்க. சும்மா கற்று வச்சுக்கோங்க. அது ஒன்றும் வந்து கற்றுக்கிட்டா படிச்சுட்டா நம்ம செஞ்சே தான் ஆகணும்னு கிடையாது. கற்று வச்சுக்கோங்க, என்றைக்காச்சும் லைஃப்பில் உங்களுக்கு யூஸ் ஆகும். உங்கள் ப்ளவுஸே நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். அப்படி தான் நான் போய் கற்றுக்கிட்டேன். நான் வீட்டில் சொல்லி கற்றுக்கினதே வந்து என் ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து டைலரிங் கிளாஸ் போனதே. அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்கிறேனே, ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே வந்து இது பழகிடுச்சு. எல்லோரும் கொடுக்க ஆரம்பிக்கிறப்போ வேணான்னு சொல்ல முடியல. அப்படியே வீட்லேயும் பர்மிஷன் கேட்டேன், சரின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஒர்க்கை வந்து நான் எடுத்து செய்ய ஆரம்பித்தேன். சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு தான் இருக்குது. லேடிஸ் வந்து ஆரி ஒர்க்கும் டைலரிங்கும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்கவுங்களுக்கு என்ன வந்து இஷ்டமாக இருக்கோ, வீட்டிலேருந்து ஒர்க் பண்ண முடியுமோ அந்த ஒர்க்கை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. யாரையுமே நம்பி இருக்க வேண்டாம், நம்பி எதிர்பார்த்துட்டே இருக்க வேண்டாம். ஒரு ரூபாய் சம்பாதினாலும் நம்ம வந்து சம்பாதிச்சு நம்ம கையில் வச்சுக்கணும். ஒருத்தரை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா வந்து ரொம்ப கஷ்டம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகும், நமக்கும் நம்மளுக்கு பிடிச்சதோ நமக்கு என்ன வேணுமோ நம்மளும் வாங்கிக்கலாம். இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ண போகிறேன். இந்த ப்ளவுஸில் வந்து இப்போ வந்து ஒரு டிசைன் பண்ணுவோம் இல்லையா, அப்படியே மடிச்சுட்டு அங்கே ஒரு பீட் வைப்பேன். அந்த மாதிரி டிசைனை வந்து கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஃபைலர் தான் இந்த டிசைனு. இது வந்து என்னென்னா ஒன்றும் இல்லை, ஒவ்வொருத்தருக்கு போட்டுப்பாங்க இஷ்டமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னென்னா அதில் கொஞ்சம் பிசுறு தெரியுது அப்படியே மடிக்கிறப்போ. ஒரு இதில் ஒரே ஒரு சின்ன வேலை தான் பண்ணணும். இப்போது இந்த மாதிரி மடித்து இப்போ பீடு வைக்க போகிறோம் இல்லையா, அப்படி பண்ணாமல் அந்த மடிச்சிருக்கோம் பாருங்கள், அதுக்கு பக்கத்துலேயே வந்து கிராஸ் கட் பண்ணி ஒரு ஒன் இன்ச்சு கிராஸ் கட் பண்ணி ஜாயின் பண்ணி அந்த இடத்துல வச்சு அப்படியே ஒரு பழுப்பிங் மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு உள்ளே திருப்பி ஃபோல்டு பண்ணிவிட்டு திருப்புவோம் பாருங்கள், ஒரு பழுப்பிங் மாதிரி வரும். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு எனக்கு வந்து இதில் ஒரு ஆல்ட்ரேஷனுக்காக திரும்ப வந்தது. ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டீப்பாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் எனக்கு மேலே வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ண வாங்குறப்ப தான் பார்த்தேன். பிசுறு வந்து அவங்க வந்து ப்ளவுஸ் போட்டுட்டு கொடுத்தாங்க இல்லையா, அப்போ தான் பார்க்குறேன் இன்னும் கொஞ்சம் பிசுறுங்கெல்லாம் அதிகமாக தெரிய ஆரம்பிச்சு. ஏன்னா போ நம்ம ப்ளவுஸ் வந்து போட்டு கழட்டுறப்ப தான் அதனுடைய ஃபால்ட்டே கொஞ்சம் தெரியும். அதுக்கப்புறம் நான் வந்து இப்போது இந்த ப்ள அந்த ப்ளவுஸ் திரும்ப கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் அந்த மாதிரி லேஸ் வச்சு கொடுக்கணும். இப்போ சாரி அந்த மாதிரி ஒன் இன்ச்சில் வந்து கிராஸ் கட் பண்ணி திரும்பவும் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த ஒர்க்கை வந்து நிறைய இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதை பார்த்துட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணாதீங்க. இது கூட வந்து ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒர்க்கு தான், அது வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன். அந்த மாதிரி பண்ணிவிட்டு தெரியும் ஸ்டிச்சிங் பண்ணுறவங்களுக்கு. அந்த கிராஸ் கட் பண்ணி அதுக்கு மேலேயே வச்சு ஃபோல்டு பண்ணிவிட்டு பண்ணலாம். இல்லைனா கேன்வாஸ் வச்சு நெக்கு திருப்போம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணியும் பண்ணலாம். இது வந்து ஃபுல் சர்க்கிள் கவுன் வந்து ரெண்டு கவுன் ஆல்ட்ரேஷன் கொடுத்தாங்க. கீழே வந்து கட் பண்ணி மடித்து தைக்கணும். அதை மடித்து சாரியும் ரெண்டு கவுனும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். என்னுடைய வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம் இன் இதுக்கு மேலே வர வீடியோங்களில். நாளைக்கு என்னோடய வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.